எம்ஜிஆர் என்பது இந்த மக்களுக்கு நன்றாக தெரியும் இன்னைக்கு யார் வந்தாலும் சொல்றாங்க நேற்று கட்சி ஆரம்பிச்சவங்களும் சரி இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறவங்களும் சரி நாளைக்கு யாராவது கட்சி ஆரம்பிக்கணும்னா சொல்றாங்க எம்ஜிஆர் போல நாங்கள் ஆட்சி தருவோம் எம்ஜிஆர் போன்று நாங்கள் ஆட்சி நடத்துவோம் ஏழை மக்களுக்கான திட்டங்களை எம்ஜிஆர் போல நிறைவேற்றுவோம் என்று சொல்றாங்க யாராவது ஒருத்தர் தப்பி தவறியாவது

பள்ளியிலே அந்த செப்டி டேங்க்ல விழுந்து இறந்ததாக சொல்லுகிறார்கள் இப்போது சந்தேகம் கலப்புகிறார்கள் நான் என்ன கேட்கிறேன் அந்த பள்ளி முழுக்க முழுக்க மிகப்பெரிய பள்ளி நல்லா கட்டியிருக்கிறாங்க எல்லாம் நல்லா கான்கிரீட்டாக கட்டியிருக்காங்க ஆனால் செப்டிக் டேங்க் மட்டும் தகுடு போட்டு மூடி மூடியிருக்காங்களா என்ன யாரை ஏமாற்றுறீங்க வேக வேகமாக அந்த வழக்கு

நான் கேள்விப்பட்டு இதுவரை ஒரு கைதியை ரிமைண்ட் பண்ணா பதினாலு நாள் கொடுப்பாங்க ஆனா இதுதான் அதிசயத்தில் அதிசயம் நீங்க பார்த்துடாத அதிசயம் இந்த திராவிட மாற்றத்துடைய அதிசயம் ஏழு நாளோ எட்டு நாளோ தான் ரிமாண்ட் கொடுக்குறாங்க ஏழு நாள் அந்த சம்பந்தப்பட்ட கைது செய்யப்பட்டவர்கள் என்ன நீ சிறைக்கு போனாங்களா இல்லை ஐந்து சிறுமி இறந்திருக்கிறாங்க கைது செய்யப்பட்டவர்கள் சொகுசாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார்கள் பத்தாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை சமூக நீதி என்று பேசிக்கொண்டு இன்றைக்கு ஒரு குடும்பம் வாழ்வதற்காக இன்றைக்கு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த அரசு இதை எல்லாம் திசங்க இதெல்லாம் கேட்டா சம்மந்தம் இல்லாத ஒரு வேற பேசி திசைங்க இருப்போம் இன்னைக்கு யார் அந்த சாரு விலைவாசி இறந்து போச்சு பெண்காவலருக்கே பாதுகாப்பு இல்லை இப்படில்லாம் நம்ம கேட்டா இன்னைக்கு சம்பந்தமே இல்லாம ஊர் இந்த ஊர்கார் அமைச்சர் பொன்முடி சொல்றாரு கோமியம் சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு உருவம் என்று ஐஐடி சென்னை ஐஐடி டேரக்டர் சொன்னார் அது தப்பு இது வந்து மூட நம்பிக்கை இது ரொம்ப அவசியம் நம்ம முதியோர் காலத்துல இருந்து நம்ம குழந்த பிறந்ததுல இருந்து அவன் மனுஷன் மூத்துறதையே குடிக்கிறான் குடி சிரிப்பிடல மொராயிட்டாய்ஸ் தான் சாப்பிட்டாளே சிரிப்பதுக்கு சொல்லலை மொராயிட்டாய்ஸா சொன்னார் மனிதன்

தசிதர் பொழுது மக்களை தசிதர் பொழுது அதுக்கு ஒரு நாலு தீவு இருக்கிறாங்க உடனே அதுக்கு இன்னொரு நாலு பேர் இன்னொரு விவாதனை ஓடிட்டு மணி எட்டு ஒன்பது தானே தஞ்சை டீவில் ஓடும் புதிய தலைமுறை ஓடும் நாலு பேர் கோமியம் சாப்பிட்டா நல்லா இருக்குமா எப்படி காலையில் சாப்பிடலாமா கோமியம் இந்த சாயந்தரம் சாப்பிட்டா கோமியம் வருமா இந்த கோமியம் சாப்பிட்டா உடனே பேதி ஆகுமா இப்படி இவங்களாம் பேசுவாங்க இல்லை இல்லை அந்த கோமியத்தை சுட வச்சு சாப்பிடணும் அப்படியே சாப்பிடக்கூடாது இதுக்கு ஒரு நாலு பேர் அதுக்கு ஒரு நாலு பேர் இருக்கிறான் ஊரில் நாலு பேர்னு சொன்னாங்க பாரு அந்த நாலு பேர் தான் அவங்க இந்த டிவியில் டெய்லி பார்க்கிங் பாரு ஊரில் ஊருக்கு நாலு பேர் இருந்தால் போதும் அந்த நாலு பேர் அவங்க தான்